இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, செவ்வாய்க்கிழமை த்ரீ சக்தி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 118 247. இப்போ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 426. சரிங்களா? 29/7/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 323 721. சரிங்களா? ஸோ இதுக்கு நமக்கு வின்னிங் வந்துருந்ததுங்க. நம்ம டைரெக்டாகவே கொடுத்துருந்தோம். சரிங்களா? 21 கொடுத்துருந்தோம், 7 1 கொடுத்துருந்தோம். சரிங்களா? வின்னிங் வீடியோ போட முடியலைங்க. சரிங்களா? வின்னிங் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அதாவது 231 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். சரிங்களா? 321ன்னு கொடுத்துருந்தோம். இங்கே மேலே எழுதுகிறேன் பாருங்கள், 321ன்னு கொடுத்துருந்தோங்க. அதேமாதிரி 7 1 ஆல் போர்டு கொடுத்துருந்தோம். நிறைய நம்பர் கொடுத்துருந்தோம். 21 வர மாதிரி, பிசி வர மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். அதேமாதிரி 717 கூட கொடுத்தோம். அதாவது 7 7 1 கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ எப்படி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம். இந்த பக்கம் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்தது நான் சொல்லிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன எடுத்து கொடுத்தோன்னு சொன்னேன். சரிங்களா? 721 நம்ம அதேமாதிரி 621 கொடுத்துருந்தோம். சரிங்களா? 621 கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து பாக்ஸ்லேயே நமக்கு வந்து பிசி வந்து வின் ஆயிடுச்சு. டேரெக்டாக பிசி வின் ஆயிருந்தது. சரிங்களா? ஸோ எப்படி கொடுத்தோன்றது நம்ம வீடியோவில் என்ன கொடுத்தோன்ற பார்க்கலாம். இது வந்து எம்சி கெஸிங்கில் நம்ம கொடுத்தது 621 321 7 1 1 7ன்னு கொடுத்துருந்தோம். 7 7 1 கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் 3D போயிருக்கு. சரிங்களா? நமக்கு எப்பயுமே ரெண்டு போர்டு பக்காவாக உட்காந்திக்குது. பிசியில் உட்கார்றப்போ ஒரு நல்ல ஒரு வின்னிங்காக வந்துடுது. ஏசியில் உட்கார்றப்ப சென்டர் போர்டில் பவரில் இந்த மாதிரி தான் மிஸ் ஆகிட்டுருக்கு. சரிங்களா? இப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பவரில் தான் மிஸ் ஆகிருக்கு உங்களுக்கு. ஆனால் இங்கே 21 கொடுத்துருப்போம் நம்ம. புரியுதுங்களா? 71 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். நடுவில் வந்து 2 பவரில் போயிருக்கு. அந்த மாதிரி தான் போயிருக்கு. இருந்தாலும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2, சரி நான் மார்க் பண்ணல நேற்று, 1. சரிங்களா? 2 1 அப்படின்னு வந்திருக்கு. இங்கேயும் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அது பவரில் வந்திருக்கு சிங்கிள் போர்டில். சரிங்களா? அதேமாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா 7 2ன்னு கொடுத்துருப்போம் நம்ம. சரிங்களா? 7 2 3ன்னு கொடுத்துருப்போம். ஸோ இங்கேயும் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் ஷார்ட்கட்லேயும் போயிருக்கு.
சரிங்களா? அதேமாதிரி இன்னொன்று இங்கே ஒன்று பார்த்தீங்கன்னா தெரியும், 2 2ம் கொடுத்துருப்போம், 7 7ம் கொடுத்துருப்போம், 6 6ம் கொடுத்துருப்போம் டபுள்ஸுன்ட்டு. இது ஒன்றும் இல்லை, இது அப்படியே பவரில் வந்துருச்சு. 721 அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. நம்ம ஆல் போர்ட்லேயும் ஒரு 2ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா? 2ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் போயிருந்தோம். ஸோ அந்த 2 1 பேர் அந்த மாதிரி கொடுத்துருந்தோம் நம்ம. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு 321 சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? 321. சரிங்களா? அதேமாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும், 2 2 1 இருக்குது. 7 இது 1. ஸோ இந்த மாதிரி பவரில் தான் மிஸ் ஆகிருக்கு நமக்கு இங்கே. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா 7 1 7ன்னு இருக்கும். ஸோ 7 7 1. ஸோ அந்த பவரில் தான் நமக்கு மிஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்னும் 1 or 2 டேஸில் நமக்கு ஒரு 3D winning கண்டிப்பாக வருங்க. உட்காருங்க, எல்லோரும் பயன்படுத்திக்க. ஏன்னா மாதம் ஸ்டார்டிங்லேயே நமக்கு உட்காந்திக்கும். சரிங்களா? 1 2 உட்காரும், அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். ஷேர் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க சேனலில், நம்ம யூடியூப் சேனலில். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள், என்ன சொல்கிறன்றதை கேளுங்க. ஸோ அப்போ தான் வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம சொல்லியிருப்போம், டபுள்ஸை பற்றி எல்லாமே சொல்லியிருப்போம். இது ரெண்டும் வருதுங்க, இதுவும் வருதுங்க, இதை தான் நான் ஆல் போர்டில் கொண்டு போயிருக்கேன்னு சொல்லியிருப்பேன். ஸோ சிங்கிள் போர்ட்லேயும் அது இருந்திருக்கும் நமக்கு. நம்ம அதேமாதிரி 1 7 அங்கே கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு 7 1 1 7 அங்கே கொடுத்துருந்தோம். அதேமாதிரி இந்த நம்பர் அப்படியே எடுத்து கொடுத்துருந்தோம், ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருந்தோம். சரிங்களா? 321 கொடுத்துருந்தோம், 621, 261 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா தான் ஒரு 3D தட்டி தூக்க முடியும். அதுக்காக சொல்கிறோம். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக கேளுங்க, எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து ஏபிசி சிங்கிள் போர்டு பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு உண்டான செவ்வாய்க்கிழமைக்கு உண்டானதை பார்த்துடலாம். ஸோ ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 9 2 8 0ன்னு இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த 9 0 ரெண்டு இடத்துல வரும். அது ஒரு பேர் வந்து 0 9 9 0 நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதை நான் இங்கேயே சொல்லிடுறேன், நான் உங்களுக்கு இப்போயே நான் சொல்லிடுறேன் நான். சரிங்களா? அதேமாதிரி 2 8 வருதுங்க. சரிங்களா? இது ரெண்டு ஆப்ஷன் ஒன்று எடுத்துக்கோங்க. மேலே வந்து 9ஆம் நம்பர் ஷோராக எடுத்துக்காங்க. ஏ போர்டு, பி போர்டில் இதுதான், சி போர்டில் இதுதாங்க அதிகப்படியான கணக்கில் வருது. சி போர்டில் நம்ம எப்பயும் மிஷின் நம்பர் பார்த்துட்டு தான் நம்ம டிசைட் பண்ணுவோம். சரிங்களா? 2 சரிங்களா, மாற்றி வச்சுட்டோமா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே லைனில் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். 2 இது கரெக்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 3 7 8 9ன்னு இருக்குது. ஸோ ஒரு 7ஆம் நம்பர் போகலாங்க. சரிங்களா? ஒரு 7ஆம் நம்பர் போகலாம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 7க்கு 4 அந்த 2 வரலாங்க, 9 வரலாங்க. சரிங்களா? 9 வரலாம். ஸோ இந்த 1க்கு பதிலாக நான் மீண்டும் வந்து 0 போகிறேன். இந்த 4 நம்பர் நான் இங்கே மார்க் பண்ணி கொடுக்குறேங்க உங்களுக்கு. சரிங்களா? ஸோ மிஷின் நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் வந்துச்சுன்னா இந்த ஒரு நம்பர் எதனா ஆட் பண்ணிக்கோங்க. சரி, அப்படி தேவை அப்படின்னா எல்லா போர்ட்லையும் 8 வரதுனால அந்த 8ஆம் நம்பர் கூட இங்கே ஒன்று ஆப்ஷனில் வச்சுக்கலாம். சரிங்களா? சப்போர்ட்டு கொடுக்குறேன். அது அப்புறம் நம்ம நாளைக்கு மிஷின் நம்பர் வந்தப்புறம் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா?
திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஏன் ஃபுல்லாக பார்க்க சொல்கிறோம், தெளிவாக பார்க்க சொல்கிறோம், ஸ்கிப் பண்ணால் பார்க்க சொல்கிறோன்னா அப்போ தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து போடுவோங்க. அந்த guessing வந்து நீங்கள் தெளிவாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வீடியோ தெளிவாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு புரியும், சரிங்களா? அது புரிஞ்சால் தான் வந்து நீங்கள் அதில் எடுக்கிறப்ப இந்த நம்பர் இன்றைக்கி வந்து அப்படியே 321 இங்கேயும் கொடுத்துருக்காரு இங்கேயும் கொடுத்துருக்காருன்னு சொல்லி போட்டிருக்கலாம், சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம், அதுக்காக தான் தெளிவாக பார்க்க சொல்கிறோம், சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சிலாம் ஏற்கனவே சொன்னேன் நான், சரிங்களா? 09 வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி 90வும் ட்ரை பண்ணலாம், சரிங்களா? அது உங்களோட விருப்பம், அந்த இது அது உங்களோட guessing நீங்கள் திருப்பி வைக்கிறது தான், சரிங்களா? எப்பயுமே நம்ம திருப்பி வச்சாலுமே நம்ம வின்னிங் நம்ம சொல்லுவோம் நம்ம, சரிங்களா? எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. ஏங்க 09 கொடுத்துட்டு 90 வந்துச்சுன்னு கேட்காதீங்க. ஏன்னா 901 909 அந்த மாதிரி தான் அதிகம் அமைஞ்சிருக்கு. அதுக்காக தான் சொல்கிறோம். 09 34 63. ஸோ 7 7ங்க, சரிங்களா? 7 7 8 9 0 8 0 8னாவே 8 8 வரும். வேணா நாளைக்கு ஒரு 0 0வும் ட்ரை பண்ணலாம், சரிங்களா? அதையும் போட்டுறேன் நான், சரிங்களா? அது வந்து எழுதுறப்ப போட்டுக்கிறேன். 95 64, அதேமாதிரி 44. எப்படி 7 7 திரும்பவும் ரிப்பீட் போட்டோமோ அது மாதிரி 4 4 வருதுங்க. ஸோ அதனால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். 7 4 பேரில் கூட ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணி எடுத்து விளையாடலாம், சரிங்களா? ப்ளே பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நான் 90 தான் அதிகப்படியாக சொல்லியிருந்தேன். அங்கே 09 90 சொல்லியிருந்தேன். அது கூட ஒரு 3ஆம் நம்பர் ஆட் ஆகிற மாதிரி இருக்குங்க, சரிங்களா? 2 நம்பர் கேரண்டியாக போர்டில் இருக்க மாதிரி இருக்குது. அதுக்காக நம்ம சொல்லியிருக்கோம், சரிங்களா? ஸோ அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஏபிசி 3D number பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? 73 64, அதாவது 364, சரிங்களா? 364. இந்த 6 3 போட்டு 635. அதேமாதிரி 48 69, சரிங்களா? 869. ஸோ 188, சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த 051 பார்த்துக்கோங்க, வருது 590. இதுக்கு 1ஆம் நம்பர் வச்சு அந்த மாதிரி வருதுங்க. அதனால் அதை பார்த்துக்கோங்க. ஸோ 20 59 059, சரிங்களா? அதை வச்சு தான் பாருங்கள் நான் 150ன்னு கொடுத்துருக்கேன். அதேமாதிரி ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் 909ன்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? 909 901ங்க, சரிங்களா? அந்த பக்கம் மார்க் பண்ணுறேன். அதேமாதிரி 778. ஸோ 7 7 பிசியில் வச்சு 3 7 7 348, சரிங்களா? இங்கே இருக்க நம்பர் மாதிரியே தான் இருக்கும். 3 4 பேர் கொஞ்சம் ப்ளே பண்ணுங்கள். 348, அதே வந்து 934, 897, சரிங்களா? 897. இது வந்து 818, 188 மேலே கொடுத்துட்டோம். ஸோ அதனால் அடித்து எழுதியிருக்கேன். 897, 614, சரிங்களா? 197. இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி 2 0 சொன்னோம் இல்லைங்களா?
ஸோ அது 400 அப்படின்னு வருது. 400 700 ரொம்ப நாளாக வந்துட்டுருக்கு. ஸோ அதுக்காக அதை பயன்படுத்திக்காங்க. அதேமாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 400க்கு அப்படியே ஆல்ட்ரு பண்ணி 408 97 பாருங்கள், ரெண்டு இடத்துல வந்திருக்கு. அதேமாதிரி 930 சரிங்களா, 30ன்ற பேர். இந்த 818 சொல்லிட்டேன், 88 பேரில் அது வந்துடும். 934 சரிங்களா, இதை அப்படியே ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம். 7 7 901 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தாங்க 3D அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் இருக்குங்க, எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு மட்டும் ஷார்ட்கட் சொல்லிடுறேன். ஷார்ட்கட் தான் மெயினாகவே நமக்கு நல்ல ஒரு வின்னிங் வரும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க யாரும், சரிங்களா. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும் 247 சரிங்களா, 2 4 7. ஸோ இதுலேயும் அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 2 7 அப்படியே கூட போட்டுக்கலாம், சரிங்களா. நடுவில் 1ன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, 247க்கு 7 7 அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இப்போ இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு 4 சரிங்களா, 4 1 அப்படின்னா நாளைக்கு மீண்டும் வந்து ஒரு 6ஆம் நம்பருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 6 வாய்ப்பு இருக்குது. 1 2 2 வரலாங்க, இல்லைன்னா 7 7 வரலாங்க. ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இதை வச்சு தான் நம்ம 7 7 ஒரு நம்பர் வந்திருக்கு. 2 2 பார்த்துக்கோங்க, சரிங்களா. ஸோ இந்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதுக்கு அடுத்த நாள் இருக்க நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 0 60 அந்த மாதிரி வருங்க, சரிங்களா. அதுவும் 0 60 அந்த மாதிரி தான் வரும். ஸோ அதை வந்து எடுத்தால் தான் 909 901 அந்த மாதிரி நம்பர்ஸ் வந்துச்சு. பட் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இல்லைன்னா வந்து சிம்பிளாக கூட இப்படியே ஒரு 2 4 4 கூட ப்ளே பண்ணலாங்க, சரிங்களா. ஒரு 2 2 4 4 அந்த மாதிரி ப்ளே பண்ணலாம் 7 7க்கு பதிலாக, சரிங்களா. இது எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஷார்ட்கட்லேயும் தான் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். ஷார்ட்கட்டில் நம்பர் எழுதியிருக்கோம், இதில் 2 நம்பர் வந்திருக்கு. 2 2 மட்டும் மிஷின் நம்பர் பார்த்துட்டு இது பண்ணல பாருங்கள். அந்த நம்பர் இருக்குது பாருங்கள், 2 7 2ன்னு. ஸோ இங்கே ஏற்கனவே அந்த மாதிரி வந்ததுனால 2 7 2 7 அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து 1 2ஆம் நம்பர் டபுள்ஸு, இல்லை 4ஆம் நம்பர் டபுள்ஸ், இல்லை 7ஆம் நம்பர் டபுள்ஸ் அப்படி தான் ஷார்ட்கட் அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.